இதிகாசம் புராணம் ரெண்டும் ஒன்னா வேற வேறையா? ஏன்னா இதிகாசம் என்றாலும் கடவுள்களுடைய வரலாற்றை சொல்லக்கூடியது தான் இல்லையா? புராணம் என்ன என்ன மனுஷ வரலாற்றையா சொல்லுது? இல்லை, அதுவும் கடவுளுடைய வரலாறு. கந்த புராணம், பாகவத புராணம், தேவி மகாத்மியம், இதெல்லாம் புராண நூல்கள். பதினெட்டு புராணங்கள் இருக்கு. புராணமும் கடவுள் இதைத்தானே சொல்லுது, இதிகாசமும் கடவுள் இதைத்தானே சொல்லுது. அப்ப ஏன் அதுக்கு மட்டும் இதிகாசம்னு வச்சாங்க, இதுக்கெல்லாம் புராணம்னு வச்சாங்க? இதிகாசம் நம்ம நாட்டுக்கு உரியது, இந்தியாவுக்கே உரியது, தமிழ்நாட்டுக்கு இல்லை, இந்தியாவுக்கே உரிய இதிகாசம் ரெண்டு தான். கிரேக்கத்திலே இதை வந்து ஹோமர் இலியட் ஒடிசி அப்படின்னு ரெண்டு கதைகள் எழுதினார். அது ரெண்டும் அங்கே உள்ள எபிக்ஸ். எபிக்ஸ் என்று சொன்னால் இதிகாசம்னு அர்த்தம். இதை புராணாஸ்ன்னு தான் சொல்லுவாங்க. இதிகாசம் புராணம் ரெண்டும் ஒன்று போல தெரிந்தாலும் இரண்டுக்கும் அடிப்படையிலே ஒரு வேறுபாடு இருக்கிறது. என்ன வேறுபாடு என்று சொன்னால், இதிகாசம் என்பது நம்ம நாட்டில் ரெண்டு இருக்குல்ல, ஒன்று ராமாயணம், இன்னொன்று மகாபாரதம். இந்த ராமாயணத்தை முதன் முதல்ல எழுதியவர் யாரு? வால்மீகின்னு சொல்றோம். அவருக்கு நம்மால் வாழ விட்டுட்டாங்க. அவர் வா வாழெல்லாம் வச்சவர் கிடையாது. அவருடைய பேர் வான்மீகி. ஏன் வான்மீகின்னு அவருக்கு பேர் வந்து தெரியுமா? அவர் ஒரு கொள்ளைக்காரன். ஒரு கொள்ளைக்காரனாக இருந்தவர். அதற்கு பிறகு நாராயண பக்தி வந்தது. அவனுடைய அவதாரத்தில் முக்கியமான அவதாரமான ராம அவதாரத்தை அவர் தான் எழுதினார். அவர் வந்து அதுக்கு முன்னால் எழுதுறதுக்கு முன்னால் தியானத்தில் போய் உட்கார்ந்தார். ஒரு நாள் ஆச்சு, ரெண்டு நாள் ஆச்சு, ஒரு மாதம் ஆச்சு, ரெண்டு மாதம் ஆச்சு, மூணு மாதம் ஆச்சு, ஆறு மாதம் ஆச்சு, ஒரு வருஷம் ஆச்சு, ரெண்டு வருஷம் ஆச்சு, சோறு தண்ணி கூட இல்லாமல் அப்படியே இருந்தார். இருக்க முடியுமானா இருந்திருக்காங்க நம்ம சித்தர்கள். திருமூலர் மூவாயிரம் வருஷம் இல்லையா? மூவாயிரம் வருஷம் நிஷ்டையில் தான் இருப்பார். ஆண்டுக்கு ஒரு நாள் மட்டும் கண்ணை முழிப்பார். கண்ணை முழிச்சதும் அன்பும் சிவமும் இரண்டென்பர் அறிவிலார், அன்பே சிவமாவது யாரும் அறிகிறார், அன்பே சிவமாவது யாரும் அறிந்தவன் அன்பே சிவமாய் அமர்ந்திருந்தாரே சொல்லிட்டு திரும்ப கண்ணை முடிக்குவார். அப்புறம் அடுத்த வருஷம் தான் அடுத்த பாட்டு. மூவாயிரம் ஆண்டுகள் இந்த மண்ணிலே வந்து மூவாயிரம் பாடல்களை யாத்தவர் திருமூலர். அது மாதிரி அந்த காலத்தில் யோகிகள் ஞானிகள் நிறைய பேர் ஆண்டு கணக்காக இருந்திருக்காங்க. அந்த காரணத்தையும் இப்போ நான் சொல்ல போகிறேன். என்ன, இப்போ ராமாயணத்தை எழுதுவதற்கு முன்னால் நிச்சயில உட்கார்ந்தார் வான்மீகி. இனிமேல் யாரும் வால்மீகின்னு சொல்லாதீங்க, வான்மீகி. என்ன காரணம் அப்படின்னா, அந்த வரலாறு தெரிஞ்சால் நம்ம அதை அந்த பேரை கரெக்டாக சொல்லுவோம். அதுக்காகத்தான் இந்த இதை செய்தியை சொல்கிறேன். அவர் போய் அப்படியே உட்கார்ந்து தியானத்திலேயே உட்கார்ந்துருந்தார். எத்தனை வருஷம் இருந்தாருன்னு தெரியாது. ஆனால் ஒரு ஆள் ஒரே இடத்துல உட்கார்ந்துருந்தா கரையான் புத்து கட்ட ஆரம்பிச்சிடும்.
பாம்பு புத்து கட்டாது. பாம்பு சோம்பேறி. சோம்பேறி மட்டும் இல்லை, பெரிய அயோக்கியத்தனம் உண்டு. அது வீடு கட்டாது. கரையான் ஆயிரக்கணக்கான கரையான் கஷ்டப்பட்டு புத்து கட்டியிருக்கும்ல, அது கட்டி முடிச்சதும் அதுக்குள்ள போய் அந்த வீட்டில இருந்து அவனை துரத்தி விட்டு இது போய் உட்காந்துக்கிடும். இப்போ நாம எல்லாம் அதை பாம்பு புத்துன்னு சொல்றோம். யாராவது கரையான் புத்துன்னு சொல்றோமா? டேய் பாம்பு புத்துக்குள்ள கையை விட்டான்னு சொல்லாதீங்க. அது பாம்புக்கு வீடு கட்டவும் தெரியாது, இருக்கிற வீட்டை போய் ஆக்கிரமிக்கு பண்ணும். முத முதல்ல ஆக்கிரமிப்பு ஆக்கிரமிப்பை இந்த நாட்டில் ஆரம்பித்ததே பாம்புகள் தான். அதனால தான் இன்னைக்கு மனுஷனையும் பல பாம்பாக அலைஞ்சிக்கிட்டு இருக்கிறான். என்ன போய் ஆக்கிரமிச்சுட்டு என்ன ஒண்டை வந்த பிடாரி ஊர் பிடாரியை ஓட்டிச்சுன்னு கதையா கரையானை துரத்தி விட்டு இது போய் உட்காந்துக்கிடும். அதனால இதை வந்து பாம்பு புத்துன்னு சொல்கிறோம். ஆனால் ஆக்சுவலாக பாம்புக்கு புத்தே கிடையாது, அதுக்கு புத்து கட்டவும் தெரியாது, கரையான் தான் கட்டும். அது கரையான் வந்து அவரை சுற்றி அப்படியே புத்து கட்ட ஆரம்பிச்சிருச்சு. ஒரு பொருள் ஒரே இடத்துல ரொம்ப காலம் இருந்ததுன்னா கரையான் பிடிச்சிரும். அதுவும் கொஞ்சம் ஈரப்பதம் இருந்தால் வேகமாக பிடிச்சிரும். அதனால் இவருக்கு வந்து இது வரைக்கும் வந்துருச்சு. வந்தவுடனே கொஞ்சம் அவருக்கு உறுத்தல் ஏற்பட்டது. டக்குன்னு கண்ணை திறந்து பார்த்தா முழுக்க கரையான் புத்து. உடனே அந்த புத்தை உடைச்சிக்கிட்டு வெளியே வந்தார். கரையாம்புத்துக்கு வன்மீகம்னு பேர். ரெண்டு சுழியின் வன்மீகம் என்றால் புத்து. அந்த புத்தை எந்த புத்து? கரையான் புத்து. அதை உடைச்சிக்கிட்டு வந்ததுனால அவருக்கு வன்மீகி. அது வான்மீகின்னு ஆறுச்சு. நம்ம ஆளு பின்னால வால்மீகின்னு வாழை ஓட்ட வச்சுட்டாங்க. எழுதினவன் ஏட்டை கெடுத்தான், படித்தவன் பாட்டை கெடுத்தாங்கிற மாதிரி இன்றைக்கும் வால்மீகின்னா ராம கம்பன் கழகங்களில் கூட வால்மீகின்னு தான் சொல்கிறாங்க, வால்மீகின்னு தான் பத்திரிகையில் அடிக்கிறாங்க. வா எந்த ராமாயணம் சிறந்தது, வால்மீகி ராமாயணமா கம்ப ராமாயணமானு இப்போ கூட ஒரு கம்பன் கழகத்தில் நோட்டீஸ் அடிச்சிருந்தாங்க. வான்மீகி தான் அவர் பேர். இன்னும் கரெக்டாக சொல்லப்போனால் வன்மீகி தான். வன்மீகம் என்றால் கரையான் புத்து. அதை உடைச்சிக்கிட்டு வெளியே வந்தார். அவர் எழுதினது தான் ராமாயணம், ஒரிஜினல் ராமாயணம் அவர் தான் எழுதினார். அதே மாதிரி மகாபாரதத்தை வியாச பகவான் எழுதினார். உங்களுக்கு தெரியும், வியாச பகவான் அவர் எழுதலை, அவர் ஒரு சோம்பேறி. அதனால எழுதுறதுக்கு ஒரு ஆள் வேணும், ரைட்டர். யாருன்னு ஞான திருஷ்டியில் பார்த்தாரு, விநாயகர் ஞாபகத்துக்கு வந்தார். நீங்கள் அந்த காலத்தில் வாத்தியார்ட்டெல்லாம் பேசணும்னா கையை கட்டி வாயை பொத்தி சொல்லுங்க ஐயா, சொல்லுங்க சாமி, சொல்லுங்க குருவே அப்படின்னு. அது என்ன பணிவு. உலகத்திலேயே வாழ்நாள் முழுக்க வாயை மூடிக்கிட்டு இருக்க ஒரே விலங்கு எது தெரியுமா? யானை தான். வாழ்நாள் முழுக்க. ஏன்னா ஐந்து கரத்தனைங்கிறோம், நாலு கரம் தானே இருக்கு, ஐந்தாவது கரம் தும்பிக்கை. அந்த தும்பிக்கையால வாழ்நாள் முழுக்க வாயை மூடிக்கிட்டே இருக்கிற ஒரே விலங்கு யானை.
பேசுறது குறைவா பேசணும், கேட்கறது நிறையா கேட்கணும். அதனால தான் காது பெருசாக இருக்குது. காது பெருசு, வாய் சின்னது. இவர் பிள்ளையாரை கூப்பிட்டாரு, பிள்ளையாரும் வந்துட்டார். அப்புறம் மேருமலையில் ஒரு ரெண்டு கொம்பில் ஒரு கொம்பை ஒடிச்சு பிள்ளையார் மகாபாரத கதையை எழுதினார் வியாசர் சொல்ல சொல்ல. அது நம்ம ஏற்கனவே பல இடங்களில் சொல்லியிருக்கிறோம். அப்போ இதிகாசங்கள் ரெண்டில் ஒன்றை வான்மீகி எழுதினார், இன்னொன்றை இவர் வியாச பகவான் எழுதினார். வான்மீகி எழுதிய ராமாயணத்தை கம்பன் தமிழ்நாட்டிலே சோழ நாட்டிலே பிறந்து வளர்ந்த அந்த கம்பன் பத்தாயிரம் பாடல்கள் கொண்ட ராமாயண காப்பியமாக தந்தான். அதுக்கு ராமாயணம்னு அவன் பேர் வைக்கல, அவன் வச்ச பேர் ராம அவதாரம். நடையின் நின்றுயர் நாயகன் கேண்மை இடை நிகழ்ந்ததோர் ராமாயண ராமாவதார பேர் தொடை நிரம்பிய தோமரு மாக்கதை சடையன் வெண்ணெய்நல்லூர் வயின் தந்ததே. கம்பன் ராமாவதாரம் என்றுதான் பெயர் வைத்தான். பின்னால் வந்தவர்கள் அதை ராமாயணம், அயனம் என்றால் வழி, பாதை, ராமனுடைய பாதை என்று அவங்க ஆக்கிட்டாங்க. அது அப்ப கம்பன் தான் அதை தமிழ்ல கொடுத்தான். மிகுந்த கஷ்டத்தில். நீங்க உலகத்தில் இன்னைக்கு கம்பன் கழகம் தான் உலகத்தில் அதிகமாக இருக்குது. கம்பனுக்கான கழகங்கள் ஏராளமாக இருக்குது, உலகம் பூரா இருக்குது. நானே பிரான்ஸ் கம்பன் கழகம் பேசியிருக்கேன், சுவிட்சர்லாண்டில் அகில உலக கம்பன் கழகம் இருக்குது, அங்கே பேசியிருக்கிறேன். எல்லா இடங்கள்லையும் கம்பன் இருக்கிறான். ஆனால் அவன் வாழ்ந்த காலத்தில் அவன் அனுபவித்த மாதிரி கொடுமையை எவனும் அனுபவிக்கல. அவன் வாழ்ந்த காலத்தில் கம்பன் அனுபவித்த கொடுமைகளை இந்த உலகம் மறைத்து விட்டது, வெளியே யாருக்கும் தெரியாது. கம்பனை பற்றி ஆயிரக்கணக்கான மேடைகளில் பேசின அறிஞர்கள் கூட அவங்களுக்கு தெரியுமான்னு தெரியாது. ஆனால் அவர்கள் கூட அதை வெளிப்படையாக சொன்னதில்லை. வாழ்க்கை முழுவதும் வறுமையிலேயே கஷ்டப்பட்டவன் கம்பன். நீங்க நினைக்கலாம், கம்பன் வாழ்ந்தது முடியாட்சி காலம் தானே. சேர சோழ பாண்டிய மன்னர்கள்லாம் புலவர்களுக்கு அள்ளி அள்ளி கொடுத்தான்ல, தங்கமும் வெள்ளியும் அள்ளி அள்ளி கொடுத்தான்ல. அப்ப கம்பனுக்கு கொடுத்துருக்கோம்ல, ஒரு பயனும் கொடுக்கல. சோழ நாட்டிலே தான் கம்பன் கம்பராமாயணத்தை எழுதினான், சோழன் ஆதரிக்கல. பாண்டிய நாட்டிலே தான் சடகோபர் அந்தாதி எழுதினான், பாண்டியன் ஆதரிக்கல. சேர நாட்டிலே தான் சரஸ்வதி அந்தாதி பாடினான், சேரனும் ஆதரிக்கல. முடியுடை மூவேந்தர்களும் முத்தமிழுக்காக அள்ளி அள்ளி வழங்கியவர்கள் இவனுக்கு தம்படி காசு கூட கொடுக்கல.
அப்பப்போ ஏதாவது பொன்னாடை கின்னாடை போத்துவாங்க. அதான் அவன் வாழ்வாதாரத்தை யாருமே கண்டுக்கல. ஒரு வேளாண் குடிமகன், சடையப்ப வள்ளல் என்கிற வேளாண் குடிமகன், தேரழுந்தூரிலே வாழ்ந்த அந்த வேளாண் குடிமகன் தான் இந்த கம்பனுடைய திறமையை கண்டு ஆதரித்து அவனை போட்டுனான். நீங்க கம்பனை இதெல்லாம் வெளியே தெரியாது. முதன் முதலாக மார்கழி பெருவிழாவில் தான் இதை நான் வந்து சொல்றேன் உலகத்துக்கு. அந்த கம்பனுக்கு பண்ணின கொடுமையை விட அவனை ஆதரித்த சடையப்ப வள்ளலுக்கு அதிக கொடுமை பண்ணானுங்க. கம்பனை ஆதரித்த காரணத்துக்காக சடையப்ப வள்ளலுடைய விளை நிலங்கள் எல்லாம் எரியூட்டப்பட்டன, எரிச்சிட்டாங்க. அதே மாதிரி அரசனை விட பெரிய மாளிகை, அரண்மனை, சோழமன்னன் போய்கிட்டு இருக்கிறான். பார்த்தா பெரிய மாளிகை, யாரு சடையப்ப வள்ளல்? ஏன் மாளிகையோட பெருசா இருக்கே, இடிடா ராத்திரியோட ராத்திரியானா இரவோடு இரவாக இடித்து தள்ளப்பட்டது. கம்பனுக்கு நேர்ந்த கொடுமையை விட அவனுடைய அவனை ஆதரித்த சடையப்ப வள்ளலுக்கு நேர்ந்த கொடுமை சொல்ல முடியாது. அதனால மனம் வெறுத்து போய் நடக்க ஆரம்பிச்சான். கார் கிடையாது அந்த காலத்துல, யாரும் தேர் கூட கொடுக்கல. கால்நடையாகவே இருநூத்தி ஐம்பது கிலோமீட்டர் நடந்து வந்து நாட்டரசங்கோட்டை, செட்டிநாட்டு பகுதியிலே நாட்டரசங்கோட்டைக்கு பக்கத்திலே கருதுபட்டி என்று சொல்லக்கூடிய ஒரு கிராமம். இன்றைக்கு கம்பனை பேசுவதற்காக வானத்திலே விமானத்திலே பறக்கிறார்கள், ஏசி கார்களிலே புகை வண்டிகளிலே செல்லுகிறார்கள். இவர்களில் பல பேர், ஏன் தொண்ணூறு சதவீத பேருடைய காலடி கூட படாத மண் கருதுபட்டி மண். அங்கே ஒரு அப்பச்சி செட்டியார் தோட்டத்திலே அடுத்தவர்களுக்கு தெரியாமல் அடங்கி போனான் அந்த மாபெரும் கவிஞன் கம்ப.